இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இன்றைக்கி இந்த பதிவில் நான் உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அப்படிங்கிற இடத்துல கிங்ஸ்லி ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலில் என்சிசி டீச்சராக சிவராமன் அப்படிங்கிறவர் அந்த ஸ்கூலில் என்சிசி டீச்சராக இருக்கிறாரு. அந்த ஸ்கூலோட பிரின்ஸிபல் பேர் வந்து சதீஷ்குமார். அதில் பள்ளி தாளாளர் அவருடைய பேர் வந்து Samson Wesley. Teachers Sakthivel, Sindhu, Sathya, Gomathi, Jennifer அப்படின்னு டீச்சர்ஸுடைய பெயர்கள். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு தவறான விஷயத்துக்கு துணை போயிருக்காங்க அப்படின்றத இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த கிங்ஸ்லி ஸ்கூலில் போலியாக என்சிசி கேம்ப் ஒன்று நடத்தியிருக்காங்க. உண்மை இல்லாத ஒரு என்சிசி கேம்ப்பு. அதாவது இந்த என்சிசி கேம்பில் மொத்தம் நாற்பத்தி ஏழு குழந்தைங்க கலந்துக்கிட்டாங்க. அதில் நாலு நாள் அந்த கேம்ப் வந்து நட நடந்துச்சு. என்சிசி கேம்ப் நடக்கும்போது எப்படின்னா, ஒரு தனியாக ரொம்ப ஒரு மைதானமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே தான் அந்த நாலு நாளுமே பிள்ளைங்கள்லாம் தங்கி இருக்கணும். சிலர் ஒரு வாரம் தங்க வைப்பாங்க, சிலர் பத்து நாள் தங்க வைப்பாங்க. என்சிசி பரேட் அப்படிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த கிங்ஸ்லி ஸ்கூல்லையும் இப்படி நாற்பத்தி ஏழு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் நாலு நாள் என்சிசி கேம்ப் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. இந்த என்சிசி டீச்சர் வந்து சிவராமன். இந்த நாற்பத்தி ஏழு குழந்தைகளில் இருபது பேர் வந்து பெண் குழந்தைகள், மாணவிகள், பள்ளி மாணவிகள். இதில் பன்னெண்டு வயசு இது தான் அந்த பிள்ளைங்களுக்கு இருக்குது. இந்த பன்னெண்டு வயசு சிறுமிகளான இந்த பள்ளி குழந்தைகளை என்சிசி அப்படிங்கிற பேரில் கேம்புக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதில் இந்த சிவராமன் அப்படிங்கிறவர் இரவு நேரம் நேரம் அந்த அந்த சமயத்தில் ஒரு மாணவியை மட்டும் தனியாக அழைச்சிட்டு போய் அவர் வந்து தவறான முயற்சிக்கிறார் அந்த மாணவிக்கிட்ட. அவர் அந்த மாணவிக்கிட்ட தவறுதலாகவும் அவர் நடந்திருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு இது இந்த பிள்ளை வந்து அழுதுகிட்டே டீச்சர்ஸ்கிட்ட சொல்லியிருக்கு, பிரின்ஸிபல்கிட்ட சொல்லியிருக்கு, இப்படி எனக்கு என்னை இப்படி தப்பாக அப்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க உடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு பதிலை அவங்க சொல்லியிருக்காங்க. நீனு பப்பாளி பழம் சாப்பிட்ரு, அப்போ தான் குழந்தெல்லாம் எதுவும் நிற்காது அப்படின்னு சொல்லி அதை அந்த பிள்ளைக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க. நீ பப்பாளி பழம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி. எல்லாருமே சேர்ந்து பள்ளி தாளாளர் முதல் கொண்டு ஆசிரியர்கள் வரையும் எல்லோரும் சேர்ந்து இந்த விஷயத்தை வந்து மூடி மறைச்சிட்டாங்க. ஏன்னா இந்த விஷயம் வெளியே போச்சுன்னா அந்த பள்ளிக்கூடம் கிங்ஸ்லி ஸ்கூலுக்கு ரொம்பவே கெட்ட பேர் வந்துடும் அப்படின்றதுனால இவங்க எப்படியாவது இந்த விஷயத்தெல்லாம் மூடி மறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பிள்ளையை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு இந்த பிள்ளை வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீட்டில் போனோன்னா உடல்நிலை அந்த பிள்ளைக்கு நாலு நாளைக்கு அந்த என்சிசி கேம்ப் முடிஞ்சு நாலு நாளைக்கு பிறகு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த பிள்ளையோட உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடையுது. இதை கவனித்த அந்த பெற்றோர் வந்து அந்த பிள்ளையை தீவிரமாக விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளையை வந்து உண்மையை ஒத்துக்கிறா. இந்த மாதிரி என்னிடத்துல அந்த என்சிசி டீச்சர் சிவராமன் தப்பாக நடந்துக்கிட்டார் அப்படின்றத உடனே இவங்க பள்ளி நிர்வாகத்துக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க. உடனே பள்ளி நிர்வாகத்துக்கு இந்த தகவல் தீயாக பரவுன உடனே இந்த கேம்புக்கு போன நாற்பத்தி ஏழு குழந்தைகளில் இருபது மாணவிகளில் இன்னும் ஒரு எட்டு பத்து மாணவிகள் வந்து நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் இந்த சிவராமன் தான். இவரே வந்து ஒரு போலியாக என்சிசி கேம்புக்கு தலைமையிடத்துக்கு தகவலை தெரிவிக்காமல் என்சிசி கேம்ப் அரேஞ்ச் பண்ணி ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து தவறான காரியங்களில் பிள்ளைங்களை ஈடுபடுத்துறது இது மாதிரியான செயல்களில் இருந்திருக்காரு. இவருக்கு துணையாக முன்னாள் சிஆர்பிஎஃப் வீரர் அவர் தான் சுப்பிரமணி அவருடைய பேர். அவர் வந்து இவங்களுக்கு இவருக்கு இந்த என்சிசி டீச்சருக்கு உடந்தையாக இந்த முன்னாள் சிஆர்பிஎஃப் வீரரும் இருந்திருக்காரு. இப்போ இந்த விஷயம் பூதாகரமாக வெடிக்கவும் மாவட்ட ஆட்சியர் வந்து சரயு அவங்க வந்து நான்கு தனிப்படை போலீஸ் அமைத்து குழு போலீஸ் குழுவை அமைச்சு இதில் இந்த விஷயத்தை வந்து தீவிரமாக விசாரிங்க, இதில் யார் யாரெல்லாம் இதில் இருக்கிறாங்களோ, இதில் யார் யாருடைய பெயரெல்லாம் அடிபடுதோ அவங்கள வந்து தீர விசாரித்து அவங்க மேலே போக்சோ வழக்கில் கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக அவங்க வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க இந்த விஷயத்தை வந்து மூடி மறைச்ச பள்ளி தாளாளர் முதல் கொண்டு ஆசிரியர்கள் இது வரைக்கும் ஒரு ப கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கைது செய்திருக்காங்க. அப்புறம் கூடவே கூட இந்த ஹெல்ப்லைன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இனி ஏதாவது பிள்ளைங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு அப்படின்ற எண்ணை வந்து நீங்கள் வந்து டயல் பண்ணி உங்கள் உங்களுடைய பாதிப்பை பிரச்சனையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு உதவி நம்பரையும் கொடுத்துருக்காங்க. உதவி எண்ணை. இந்த கிங்ஸ்லி ஸ்கூலில் எதிர்பார்க்க முடியாத ஒரு கெட்ட காரியம், கெட்ட விஷயம் நடந்திருக்கு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க ஆசிரியர்கள், பள்ளி தாளாளர், பள்ளி நிர்வாகிகள் தான் இதுக்கு பொறுப்பாக அவங்க ஏற்றுக்கணும். இதில் இந்த சிவராமங்கிறவன் அந்த அவர் வந்து நான் தமிழர் கட்சியில் நிர்வாகியாக இருக்கிறாரு. அவர் தான் இந்த போலியாக போலித்தனமான ஒரு என்சிசி கேம்ப் அப்படின்னு சொல்லி அவர் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காரு. அப்படி ஸ்கூல்லையே என்சிசி கேம்ப் அரேஞ்ச் பண்ணுறாங்க, ஆனால் அவங்க மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற எண்ணுக்கு வந்து டயல் செஞ்சு நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்ம பாதிக்கப்பட்ட சூழ்நிலைகளை நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறத அந்த ஹெல்ப்லைன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் சரயு இதுக்கு நிறைய தீவிரமாக முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. இதோடைய உண்மை குற்றவாளிகளெல்லாம் வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த முயற்சிகள்லாம் இனி வரும் நாட்களில் பலன் கொடுக்குமா என்னன்னு தெரியலை. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது கொல்கத்தாவில் ஒரு மருத்துவ மாணவிக்கு நடந்த நேர்ந்த கொடூரத்தை போல் கிருஷ்ணகிரியிலையும் பிஞ்சு குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை, இந்த அவங்களுக்கும் இப்படி ஒரு செக்ஸ் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குது அப்படின்னா ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு செய்தி தான். அது எல்லாத்த விட அதிர்ச்சி, நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிட்ருங்க, உங்களுக்கு கரு தங்காது இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க பிள்ளைங்கள்ட்ட. இது என்ன நிர்வாகம், என்ன பள்ளிக்கூடம், ஒன்றுமே புரியலை. மூடி மறைக்கணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு எல்லாத்தையுமே அவங்க வந்து பேசி பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிறாங்க இந்த கிங்ஸ்லி ஸ்கூல்.